PrithikaTamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த நாளுங்க. தெய்வத்திற்கே உரிய மாதம்னு சொல்லி கேட்டால் அது இந்த மார்கழி மாதம்தான். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தெய்வத்திற்கு உரிய நாளாக அனுசரிக்கப்படுது. அதிலும் கூடுதலாக வந்து அந்த நாளை மேலும் சிறப்பிக்கக்கூடிய ஒரு சில விசேஷ திதிகள் சேர்ந்து வந்துச்சுன்னா சொல்லவே வேண்டாங்க, நமக்கு ரெட்டிப்பு பலனை தாங்க நமக்கு கொடுக்கும். அந்த வகையில் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மூன்றாவது நாளை சிறப்பாக மாத்துறதுக்காக வளர்பிறை அஷ்டமி திதி வருதுங்க. அந்த வளர்பிறை அஷ்டமி திதியோடு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால, அதாவது செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லாமல் இந்த அஷ்டமி திதியோட சனி பெயர்ச்சியும் சேர்ந்து வந்திருக்குது. இந்த நாளில் நாம் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முழு தகவல் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்க, வாங்க இப்போ நாம் பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த அஷ்டமி திதி வந்து என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைய தினத்தில் மதியம் மூணு ஐம்பத்தி ஒரு மணிக்கு பிறகு, அதாவது மூணு ஐம்பத்தி ஒரு மணியிலிருந்து ஆரம்பித்து அடுத்த நாள் புதன்கிழமை மதியம் வரைக்கும் ஒன்று முப்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி இருக்குது. சனி பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இருபதாம் தேதி புதன்கிழமை பெயர்ச்சியாக சனி பெயர்ச்சியாக இருக்குங்க. இதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் வளம் பெறணும் அப்படின்னா வளர்பிறை சஷ்டி திதியில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் சரியாகிறதுக்காக தேய்பிறை அஷ்டமி திதியில் பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது உதாரணத்திற்கு எப்படி சொல்லலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கடன் பிரச்சனை தீரணும், எதிரி தொல்லைகள் தீரணும், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் தேயணும், இப்படி துன்பங்கள் எல்லாமே தேயணும் அப்படின்னு நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே யாராவது பணம் பணம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டீங்க அப்படின்னா அதற்காகவும் இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதோட லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பெருசு. அதே போல் வளர்பிறை அஷ்டமி திதியில் நம்மளுடைய வாழ்க்கை வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி போகணும் அப்படின்னா நாம் இந்த வளர்பிறை அஷ்டமி திதியில் வழிபாடு செய்யணுங்க. சனி பகவான் வந்து பெயர்ச்சியாக போகின்றார். அதனால் அந்த பெயர்ச்சியின் மூலமாக நமக்கு நம்மளுடைய குடும்பத்திற்கும் எந்த நமக்கும் சரி நம்மளுடைய குடும்பத்துக்கும் சரி எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படக்கூடாது அப்படின்னு வேண்டியும் நீங்கள் நம் கால பைரவரை நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. காலத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகளை கட்டுப்படுத்தும் சக்தி நம்ம கால பைரவருக்கு அதிகமாகவே உண்டு.
நம்ம கர்ம வினையால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கிற சக்தியும் இந்த கால பைரவருக்கு மட்டுமே இருக்குங்க, அதிகமாகவே இருக்குது. சரி, இந்த வழிபாட்டை நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு மேலாகவே வந்து பார்த்திங்கன்னா பைரவர் சன்னிதானம் இருக்கிற ஆலயங்கத்தில் ஆலயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு வழிபாட்டு பூஜைகள் கண்டிப்பாக நடைபெறும். அதில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. உங்களால் என்ன வாங்கி தர முடியுமோ, அபிஷேகங்களுக்கு என்ன வாங்கி தர முடியுமோ அந்த பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். திருமஞ்சனம், தயிர், இது போல் என்ன பொருட்கள் வேணால் வாங்கி கொடுக்கலாம். பூக்களில் வந்து மல்லி மல்லிகை பூக்களை தவிர செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி பூக்கள் பூக்கள் செவ அது போக செவ்வந்தி பூக்கள், இது போல் மலர்களை நீங்கள் வாங்கி தரலாம். மல்லிகை பூக்களை தவிர நீங்கள் இந்த பூக்களை எல்லாமே நீங்கள் வாங்கி தரலாம். நிச்சயமாக சிவன் ஆலயங்கள் இருக்கிற இடத்துல நிச்சயமாக காலபைரவர் சன்னதி இருக்கும். உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற சிவன் ஆலயங்களில் போய் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. இரண்டு மண் அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க. அந்த மண் அகல் விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சமாக கருப்பு எள்ளு போட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றி பைரவர் சந்நிதிக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அந்த கருப்பு எள்ளு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு வெள்ளை கலர் துணியில் வந்து முடிப்பு மாதிரி முடிச்சு வச்சு அந்த நல் ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை வந்து நல்லெண்ணெயை வந்து அகல் விளக்குகளில் ஊற்றிக்கணும். அதுக்கு பிறகு கருப்பு எள்ளை போட்டு பஞ்சு திரி போட்டு நீங்கள் வந்து பைரவர் சன்னதிக்கு முன்னாடி வச்சிடணுங்க. பைரவர் முன்பு அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் முன்னேற்ற பாதையில் செல்லணும் அப்படின்னும், மேலும் மேலும் பணம் சம்பாதிக்கணும்னும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கணும்னும், படிப்பில் மேலே உயர்ந்து செல்லணும்னும், மேல் படிப்பு கிடைக்க வாய்ப்புகள் கிடைக்கணும்னு மாணவர்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களுக்காக பிள்ளை பெற்றோர்களும் நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளலாங்க. இப்படி முன்னேற்றத்திற்கு தேவையான வேண்டுதலை எல்லாமே இந்த வளர்பிறை அஷ்டமி திதியில் பைரவர் முன்னிடத்தில் நீங்கள் வைத்து கொள்ளலாங்க. இது வந்து பல மடங்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம், மக்களுக்கிடையே இருக்கிற ஒரு த முன் நம்பிக்கை. கூடுதலாக இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாம் எள்ளு போட்டு தீபம் ஏற்றி வைக்கிறோம் இல்லைங்களா, அதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சனி பகவானால் வந்து சனி பெயர்ச்சியால் எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்திற்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுன்னு மனதார காலபைரவரை வேண்டிக்கோங்க. இதனால் வளர்பிறை அஷ்டமி திதியில் நீங்கள் காலபைரவரை இப்படி முன்னோக்கி நீங்கள் வேண்டிற போது சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே எந்த சூழ்நிலையில் இருந்தாலுமே கூட வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களை காப்பாற்ற கால பைரவர் வந்து காவல் தெய்வமாக நிற்பாருங்க. அதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேணாம். உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய இந்த அல் வளர்பிறை அஷ்டமி திதியை தவற விடவே விடாதீங்க.
சரிங்களா? நீங்கள் இரண்டு அகல் விளக்குகள் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நல்லெண்ணெய் தீபத்தில் ஏற்றி நீங்கள் வந்து ஒரு சிலர் வந்து தொடர்ச்சியாக ஐந்து அகல் விளக்குகளை எடுத்துக்கிட்டு நான் வந்து பஞ்சதீப எண்ணெங்க எண்ணெயெல்லாம் ஊற்றி நான் ஏற்றிக்கிட்டு இருக்கேனே, நான் வந்து அதை ஃபாலோ பண்ணலாமான்னு கேட்டால் நீங்களும் அதை செய்யலாங்க. அந்த பஞ்சதீப எண்ணெய் அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஐந்து எண்ணெய்கள். பஞ்சதீபம்னா என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் மற்றும் பசுநெய், அதற்கப்புறம் இலுப்பை எண்ணெய். இந்த ஐந்து எண்ணெயும் கலந்த எண்ணெய் ஊற்றி ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா காலபைரவர் சன்னதிக்கு முன்னாடி ஏற்றுவாங்க. அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் குறிப்பிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த அர இரண்டு தீபங்களை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து காலபைரவர் காவல் தெய்வமாக முன்னின்று உங்களை காப்பாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கை வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும். அதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேணாம். தெற்கு திசையை தவிர்த்து நீங்கள் கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த திசைகளில் நீங்கள்